Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்டு டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஃபோர்டில் 3600 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. TN 32 registration ஆன வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப்பு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய மாடல் 1995 மாடல் வண்டிங்க. அக்ரிக்கு யூஸ் பண்ண வண்டி தான். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வண்டியுடைய எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. எந்த விதமான வேலையிலும் வந்து வண்டியில் வந்து இல்லைங்க. பம்பு வந்து ஃபோர்டுடைய 3610 அந்த வண்டியுடைய பம்பு வந்து ஆல்ட்ரு வந்து பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா புதிய பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் 100% வந்து தெளிவாக வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த ஃபோர்டு 3600 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்டில் 3600 வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.